வணக்கம் தோழர்.
வணக்கம் தோழர்.
மதுரையில் நடந்த பிரம்மாண்ட மாநாடு. இந்த மாநாட்டுல கிட்டத்தட்ட ஒரு 6 தீர்மானங்கள் நிறைவேற்றிருக்காங்க. இதை எப்படி பாக்குறீங்க உங்க பார்வையில?
மதுரையில் மாநாடு, அதுவும் முருக பக்தர்களை நாங்கள் ஒருங்கிணைக்க போகிறோம் அப்படின்னு சொன்ன உடனேயே அதை குறித்து பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்கள் சொன்ன வார்த்தை என்பது, அங்கே மாநாட்டுக்கு வருகிற கூட்டம் அது கோட்டையில் எதிரொலிக்க வேண்டும். நான் கூட்டுற கூட்டத்தை பார்த்து இங்க சென்னையில் இருக்கக்கூடிய கோட்டையில் அது பிரதிபலிக்க வேண்டும் அப்படின்னு சொன்னார். அதே விஷயத்த கொஞ்சம் மாற்றி இந்த 6 தீர்மானங்கள்ல கிட்டத்தட்ட அது 5வது தீர்மானம் நினைக்கிறேன். குறிப்பா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்துக்கள் எல்லோரும் ஒன்றிணைந்து ஒரே வாக்கு வங்கியாக செயல்பட வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது இந்துக்கள் எல்லோரும் ஒன்றிணைந்து வாக்கு வங்கியாக செயல்பட வேண்டும், அதுல மாற்று கருத்து இல்லை. எல்லோரும் ஒன்றிணைந்துதான் வாக்கு செலுத்த போகிறார்கள். ஆனால் யாருக்கு வாக்கு செலுத்த போகிறார்கள் அப்படிங்கிறதான் கேள்வி. நீங்க இந்துக்களுக்கான மாநாடு முருகனுக்குமான மாநாடுன்னு நீங்க சொல்றீங்க. இந்துக்களுக்கும் முருகனுக்கும் நீங்கள் இந்த பாஜக என்ன செய்திருக்கிறது? பாஜக இதற்கு ஏதாவது ஒண்ணு செஞ்சா தானே நாங்க இந்துக்களோ அல்லது முருக பக்தர்களோ இந்த பாஜகவுக்கு போடணும், ஓட்டு போடணும். நான் என்ன கேக்குறேன், வயலூர் முருகன் கோயில்ல பார்ப்பனர் அல்லாத அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகலாம்ங்கிற அந்த இத அடிப்படையில ஒரு அர்ச்சகரை கொண்டு போய் நியமிக்கிறாங்க. அந்த அர்ச்சகரை உள்ளேயே விட, கோயிலுக்குள்ளேயே பிரகாரத்துக்குள்ளேயே விடாம அவரை வெளியிலேயே நிறுத்தி அவமதிக்கிறார்கள் அங்க இருக்கக்கூடிய பார்ப்பன அர்ச்சகர்கள். அவரு மன ரீதியாக மிகப்பெரிய ஒரு அழுத்தத்துக்குள்ளாகி கோயிலுக்கு வர்றதை நிறுத்திடுறாரு. ஆனா அங்க ஒரு கும்பாபிஷேக குடமுழுக்கு விழா நடக்குது. அங்க அரசு போய் அவரை கூப்பிட்டு வந்து நீங்களும் இங்க நிக்கணும்னு சொல்லி அவருக்கு ஒரு மரியாதையை கொடுத்து உள்ள இழுத்துட்டு வராங்க. அதாவது நாங்கள் பார்ப்பனர் அல்லாத அனைத்து சாதியினருக்குமான நபர்களாக இருக்கிறோம். அந்த நபர்களுக்கு ஒரு நெருக்கடி வரும்போது நாங்களே கீழே கிட்ட நின்று அவர்களை சால்வ் பண்ணி அவங்களை கூட்டிட்டு வந்து உள்ள வச்சு ஒரு முக்கியமான இடத்தை கொடுக்குறோம்னு முயற்சி பண்றாங்க. அதாவது பார்ப்பனர்கள் அங்கே கோலோச்சுகிற ஒரு இடத்தில் முற்றிலுமாக தலைகீழ் மாற்றத்தை உருவாக்க முடியுமானா ஒரே நாள்ல முடியாது. ஆனா எல்லா மக்களுக்கும் சமத்துவம் கிடைக்கணுங்கிறதுக்காக கன்சிஸ்டன்டா அந்த அரசு போராடுதான்னா போராடுது. இந்த இடத்தில் பாஜகவினுடைய நிலைப்பாடு என்ன? இந்து சமய அறநிலையத்துறையை இல்லாமல் ஆக்க வேண்டும், கோயில்களுக்குள்ளிருந்து விரட்டி அடிக்க வேண்டும். இது 6 தீர்மானங்கள்ல ஒண்ணு. அப்படி நீங்க விரட்டி அடிச்சிட்டீங்க அப்படின்னு சொன்னா பார்ப்பனர் இல்லாத மக்களை நீங்க அர்ச்சகரா மட்டும் இல்ல, நீங்க கடந்த காலங்கள்ல கோயில்ங்கிறது என்ன அப்படின்னா முக்கிய ஆட்சியாளர்கள் உள்ள கோயிலுக்குள்ள வருவாங்க போவாங்க, அவங்களும் ஒரு எல்கையை தாண்டி உள்ள வர முடியாது. கருவறைக்குள்ள தெய்வம் இருக்கிற இடத்துல இந்த பார்ப்பன அர்ச்சகர்கள் மட்டும்தான் இருப்பாங்க. அவர்கள் இருக்கிற இடத்துக்குள்ள நீங்க கிட்ட கூட நெருங்க முடியாது. அப்போ கோயில் அதிகார பீடமாக இருந்தது, இப்போதும் இருக்கிறது. அந்த இடத்துக்குள்ள நீங்க வரக்கூடாது அப்படின்னு தள்ளி நிறுத்தி வச்சிருக்காங்க.
நம்பிக்கையுள்ள மக்களை வெளியே நிறுத்தி, மக்களை கோயில் பிரகாரத்துக்குள்ள, கோயில் இருந்த வீதிக்குள்ள கூட கூடாது. மக்கள்னா எல்லா மக்களையும் இல்ல, ஒவ்வொரு சாதியினருக்கும் இருக்கக்கூடிய அந்த அடுக்கின்படி அந்த மக்களை, ஒடுக்கப்பட்டவர்களை, பிற்படுத்தப்பட்டவர்களை கோயிலுக்குள்ளேயே வரக்கூடாதுன்னு வச்சிருந்தாங்க. இப்ப அதையெல்லாம் நடைமுறைப்படுத்தணும்னா தடையா இருக்கிறது யாரு? இந்து சமய அறநிலையத்துறை. அங்க நடக்கக்கூடிய முறைகேடுகளை தடுப்பதற்கு அரச செட்டப்பா அது இருக்குது. அதெல்லாம் இவர்களுக்கு தடையாக இருக்குது. அப்ப அதையெல்லாம் தீர்த்து பார்ப்பனர்களிடம் கோயிலை ஒப்படைப்பதற்கு முழு மூச்சாக பாரதிய ஜனதா மற்றும் இன்ன பிற கட்சிகள், அதாவது இன்ன பிற சங்கிகள் வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். அதற்கான தீர்மானத்தை தான் இங்க நிறைவேற்றிருக்காங்க. இங்க முருகனுக்கு அங்க எந்த இடமும் இல்லை. நான் இன்னொன்னு என்ன சொல்றேன், முருகன் வெறுமனே கடவுள் அப்படிங்கிறத தாண்டி அவர் சங்க இலக்கியத்தில் பாடப்பட்ட கடவுள். சங்க இலக்கியத்துல முருகனுக்கு வெறியாட்டம் உண்டு. வெறியாட்டம்னா அங்க இந்த சாமி ஆடுவாங்க இல்லையா, அதெல்லாம் உண்டு. ஆடு கோழி பலியிடுதல் உண்டு. இது எல்லாம் சங்க இலக்கியத்துல இருக்குது. இப்படிப்பட்ட ஒரு மரபு கொண்ட முருகனை சனாதன முருகனாக மாத்திட்டாங்க. கையில தங்க வேல், அவர் வேட்டையாடுவதற்கு அந்த காலத்துல பயன்படுத்துறது என்ன தங்க வேலையா வச்சுட்டு வேட்டையாடி இருப்பாரு. அதே மாதிரி கிரீடங்கள், இந்த மாதிரியான ஜொலிக்கும் நகைகள் அதெல்லாம் கிடையாது. அவர் காட்டுக்குள் குறிஞ்சி நிலத்துக்குள் வாழ்ந்த ஒரு வேட்டைக்காரன். அவர் எப்படி இருந்திருப்பாரு? அப்படிதான் இருந்திருப்பாரு அவர்களுடைய கடவுள். அது காலகட்டம் மாற மாற நீங்க வந்து சனாதன மயப்படுத்திட்டீங்க. சரி, ரைட்டு. இப்ப என்ன பண்றீங்க அப்படின்னா, அந்த தமிழர் அடையாளமான கடவுள் முருகனை திருடுறது மட்டும் இல்ல, தமிழர்களின் உண்மையான அடையாளமாக இருக்கக்கூடிய, வரலாற்று பூர்வமான ஆதாரமாக இருக்கக்கூடிய நீங்க நடத்தின முருகன் மாநாடு மதுரையில இருந்து 12 கிலோமீட்டர் தள்ளி இருக்குது கீழடி. அந்த கீழடியில நடந்த ஆய்வுகளை அப்படியே குழி தோண்டி புதைக்கணும், அதுக்கு மேல அது வெளியிலே வந்துடக்கூடாது அப்படின்னு தீவிரமாக வேலை செய்கிறீர்கள். அப்போ இது எல்லாம் தான் பச்சை துரோகம். தமிழர்களுக்கும் தமிழ் கடவுள்னு சொல்ற முருகனுக்கும் முற்றிலும் ஒவ்வாத, கல்ச்சுரலி கலாச்சார ரீதியாகவும் ஒத்துப்போகாத, சமத்துவத்துக்கு எதிரான, இந்து மக்களுக்கு எதிரான ஒரு கூட்டம் இது. இந்துக்களுக்கு ஒருபோதும் நன்மை செய்ய இவர்களால் முடியாது. அதைத்தான் இந்த 6 தீர்மானங்களும். சம்பந்தமே இல்லாம பகல்காம் தாக்குதலில் அந்த இதுக்கு எதிராக தாக்குதல் நடத்திய மோடிக்கு நன்றி அப்படிங்கிற ஒரு தீர்மானம். அப்ப இன்னொரு வேடிக்கை என்னன்னா, 6 தீர்மானங்கள் நிறைவேற்றிருக்காங்க, 6மே பொலிட்டிக்கல் தீர்மானம். ஆனா உயர் நீதிமன்றம் அவர்களுக்கு அனுமதி அளித்ததே எப்படின்னா, போய் மாநாடு போடுறீங்க, கடவுளை பத்தி பாடுறீங்க, பஜனை பாடுறீங்க, கடவுளுக்கான இதுகளை பேசுங்க, தேவையில்லாமல் அரசியல் பேசாதீர்கள், இது அரசியல் மாநாடு அல்ல அரசியல் பேசுவதற்கு இங்க அனுமதி இல்லைன்னு தான் இவர்களுக்கு அனுமதி கொடுத்திருக்குது, சரிங்களா? ஆனா அங்க வந்து உட்கார்ந்துகிட்டு அரசியலைத்தான் முழுக்க பேசியிருக்காங்க. அரசியல் தங்களுடைய அரசியலை நிலைநாட்டுவதற்காகத்தான் முயற்சி எடுத்திருக்கிறார்கள். அப்போ நீதிமன்றம், உயர் நீதிமன்ற நீதிபதி, அந்த நீதி பரிபாலன அமைப்பு சொன்ன வார்த்தைகளை துளியும் மதிக்காமல் தங்களுடைய இந்த இன அந்த மத உணர்வை, மத துவேஷத்தை உருவாக்குகிற வேலையை செய்திருக்கிறார்கள். இன்னும் கூடுதலா அந்த கோயில்ல விளக்கு கொளுத்தணும், தீப ஆராதனை காட்டணும், கந்த சஷ்டி கவசம் பாடணும், எல்லாரும் மக்கள் வந்து இந்துக்களாக ஒன்றிணையணும் அப்படின்னு சொல்லி தூண்டி விட்டிருக்கிறார்கள். அங்க இருக்கக்கூடிய சிக்கந்தர் தர்கா, அந்த மலை, அதாவது திருப்பரங்குன்ற மலையில் ஒரு ஓரமாக இருக்கக்கூடிய சிக்கந்தர் தர்கா, இரண்டையும் ரெண்டு பக்கமுமே மக்கள் வழிபடுகிறார்கள், இரண்டையுமே ஏற்றுக்கொள்கிறார்கள். ஆனா அதுக்கு மத்தியில ஒரு மத மோதலை உருவாக்குகிற வேலையை தொடர்ந்து அவர்கள் செய்கிறார்கள். அதுக்கான தீர்மானத்தை இதுல நிறைவேற்றிருக்காங்க. அப்ப முழுக்க முழுக்க மத துவேஷத்தை தான் இந்த மாநாடு பரப்புகிறது.
தீர்மானம் பக்கம் ஒரு பக்கம் இருந்தாலும் குறிப்பா இந்த மாநாடை ஒட்டி பல விமர்சனங்கள் முன் வச்சுங்க. குறிப்பா திமுக பக்கம் ஏன் அவங்க மாநாடு நடத்தணும், எதுக்காக, இது பாஜக நடத்துதா யார் நடத்துறான்ற ஒரு கேள்வியை முன் வச்சு பேசுனீங்க. பல குற்றச்சாட்டுகளும் இந்த மாநாட்டை ஒட்டி திமுக வச்சாங்க. ஏன் இந்த மாநாட்டுக்கு வந்தவங்க எல்லாம் முருகன் பக்தரா நீங்க பாக்கலையா?
முருக பக்தர் அப்படின்னு சொன்னா அதுல அதாவது முருகனுக்கு தைப்பூசம் இந்த மாதிரியான பெரிய விழாக்கள் உண்டு. அதே மாதிரி மதுரைங்கிற ஊருக்கே மிக பிரபல்யமான திருவிழா கள்ளழகர் ஆற்றில் இறங்கும் திருவிழா. இப்படிப்பட்ட கூட்டங்கள் எல்லாம், திருவிழாக்கள் எல்லாம் ஆண்டாண்டு காலமாக இங்கே நடக்கிறது. அங்க எந்த பேதமும் கிடையாது, மத வேதம் கிடையாது. இஸ்லாமியர்களே நின்று அந்த கூட்டத்துக்கு அவர்கள் வருகிறவர்களுக்கு இந்த நீராகாரம், உணவு இதெல்லாம் கொடுக்கறத நாம பார்த்திருக்கிறோம். அதே மாதிரி நாத்திகர்களும் கூட, அதாவது கடவுள் நம்பிக்கை இருக்கணும்னு அவசியம் கிடையாது. அந்த கோலாகல கொண்டாட்ட மனோநிலையில் கலந்து கொள்கிறவர்கள் நிறைய பேர் அங்க இருப்பாங்க. அப்போ இதுதான் தமிழ்நாட்டினுடைய நிலைமை, தமிழ்நாட்டினுடைய சூழல். உங்களுக்கு கடவுள் நம்பிக்கை இருக்கா இல்லையா, அல்லது வேறு கடவுள் நம்பிக்கை இருக்கா, அதெல்லாம் பேச்சு இல்ல. ஒரு கோலாகலமான கொண்டாட்டத்தில் கலந்து கொள்வதாக இருந்தால் இது அததான் சொல்றேன்.
இல்ல இல்ல, இங்க இந்த மாநாட்டுக்கு வந்தவர்கள் கடவுள் பக்தர்களா அல்லது அரசியல்வாதிகளா?
எந்த நிமிஷம் இந்த மாநாடு, மதுரையில் கூட்டக்கூடிய மாநாடு சென்னையில் இருக்கக்கூடிய கோட்டையில் அது பிரதிபலிக்கும்னு சொன்ன அடுத்த நிமிஷமே அது முழுக்க முழுக்க அரசியல் மயப்படுத்தப்பட்டு விட்டது. இன்னும் கூடுதலா ஹெச் ராஜா என்ன சொன்னார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த அதாவது திருப்பரங்குன்ற மலை பிரச்சனை வந்து ஒரு அயோத்திக்கு நிகரானது, ஒரு மிகப்பெரிய சர்ச்சையை உருவாக்கும்னு சொன்னாங்க. அப்போ இந்த மாநாடு திருப்பரங்குன்ற மலை, இது இவர்கள் பேசிய பேச்சு இந்த மாநாட்டில் பேசியது.
நீங்க இந்து மக்கள் எல்லோரும் ஓர் அணியில் திரண்டு ஒன்றாக வாக்களியுங்கள்னு சொல்லுவது என்பது அந்த, அதாவது வடநாட்டில் எப்படி இவர்கள் ராமனை, கிருஷ்ணனை, இன்ன பிற கடவுள்களை வைத்து தங்களுடைய அந்த அரசியல் அதிகாரத்தை பெற்றார்களோ அதே மாதிரியான ஒரு டூலாக முருகனை தங்களுடைய அரசியல் லாபத்திற்கான ஒரு ப்ராடக்டாக பயன்படுத்துவது அல்லது ப்ராடக்ட் லேபிளா பயன்படுத்துற வேலையை இவர்கள் செய்யறாங்க. இப்ப கடவுள் எல்லாருக்கும், முருக பக்தர்களுக்கு முருகன் யார்? முருகன் கடவுள். பாஜகவுக்கு முருகன் யார்? எங்க பிராண்டுக்கு பிராண்ட் அம்பாசிடர். சரிங்களா? அப்ப அவர்களுடைய சரக்கு என்ன? கலவரம், வன்முறை, சமூக அமைதியின்மை, மக்களுக்குள்ள ஒன்றா இருக்கணும் அப்படிங்கிற அந்த ஒற்றுமையை குலைக்கிற வேலை, இவ்வளத்தையும் செஞ்சுட்டு அது மேல கொண்டு போய் முருகனை ஒட்டுனா முருக பக்தன் இதை ஏற்றுக்கிடுவானா? முருகனை தன் ஆதர்ச கடவுளாக ஏற்றுக்கொள்கிற ஒரு நபர் இந்த சமூகத்துக்குள்ள எல்லாரும் நல்லா இருக்கணும்னு ஆசைப்படுறவன் எப்படி முருக பக்தனா இருக்க முடியும்? அதாவது இந்த கூட்டத்துக்குள் எப்படி கலந்திருக்க முடியும்? அப்போ இது தனி, முழுக்க முழுக்க சங்கி கூட்டம். இந்த கூட்டத்தை வச்சு ஒரு கலவரத்தை நிகழ்த்துவதற்கான திட்டத்தோடு, அரசியல் திட்டத்தோடு வந்த கூட்டம். முருக பக்தர்கள்ங்கிறவங்க அவங்க தனியா இருக்காங்க. அவங்க இன்னைக்கும் உள்ள முருகதையா திருச்செந்தூரின் கடலோரத்தில் தன் மனதுக்குள் பாடிக்கொண்டு மண்ணானாலும் திருச்செந்தூரில் மண்ணாவேன்னு தன்னைத்தானே, அதாவது அந்த கடவுளுக்காக அர்ப்பணித்துக் கொண்டிருப்பவர்கள் வேறு. முருகனை அரசியல் பொருளாக, அரசியல் பிரதிநிதியாக பயன்படுத்தி லாபம் பார்க்க நினைக்கிற இந்த கூட்டத்தின் சதி என்பது வேறு. இன்னொரு விஷயத்தையும் பதிவு பண்றேன். இப்படி இவர்கள் வடநாட்டில் ஜெயித்தார்கள். ஆனா வடநாட்டுல முழு வெற்றியை பெற்று விட்டார்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாது. அது இன்னைக்கு அந்த அரசியல் தோல்வி அடைந்து கொண்டு வருகிறது. நீங்க எந்த ஒண்ணு ஆரம்பிச்சீங்கனாலும் அது முதல்ல சரியா இருக்க மாதிரி தெரியும் மக்களுக்கு. ஆனால் அதனுடைய பக்க விளைவுகளை மக்கள் புரிந்து கொள்ளும் போது, நீங்கள் ஒரு தவறான ப்ராடக்டை என்கிட்ட கொடுத்துட்டீங்க, நீங்க ஒரு தவறான மாடலை என்கிட்ட அறிமுகப்படுத்திட்டீங்கன்னா காலம்தான் அதற்கு பதில் சொல்லும். நீங்கள் ராமனுக்கு கோயில் கட்டி முடிச்சாங்க, அயோத்தியில இவர்களுக்கு வாஷ் அவுட், இவர்களுக்கு மக்கள் புறக்கணித்து விட்டார்கள். சரிங்களா? அதே மாதிரி இங்க கேரளாவில பாத்தீங்க அப்படின்னு சொன்னா ஐயப்பன் அரசியல், பெண்களை கூட்டிட்டு வந்து மனித சங்கிலி என்ன, ஐயப்பனை வச்சு என்னென்னலாமா பண்ணி பார்த்தாங்க. கடைசியில் அங்கேயும் படுதோல்வி. இங்கே முருகனை எடுத்திருக்கிறார்கள். முருகன் மிகப்பெரிய தோல்வியை இவர்களுக்கு கொடுப்பார் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து.
குறிப்பா இந்த மாநாட்டுக்கு உத்தரப்பிரதேச முதலமைச்சர் யோகி வர மாதிரி இருந்தது. இங்க தமிழ்நாட்டுல சேர்ந்த நடிகர் ரஜினிகாந்தும் வர மாதிரி இருந்தது. ஆனா அவங்க தவிர்த்துட்டாங்க. முக்கியமா ஆந்திரா துணை முதல்வர் பவன் கல்யாண் அவர் வந்திருக்காரு. இதை எப்படி பாக்குறீங்க? அவர் பேசின பேச்சை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இப்ப பவன் கல்யாண பொறுத்தவரையிலும் அவர் வந்து என்னை அழைத்ததே முருகன் தான் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு.
எந்த முருகன் சொன்னாருங்களா? அழைத்ததே எல் முருகன் தான்.
அதான் எல் முருகனா அப்படின்னு தான் நாம கேட்கணும்.
அவரும் இதே கருத்து தான் சொல்றாரு. முருக பக்தர்கள் எல்லாம் ஒன்று இணைந்து, அதாவது இந்துக்கள் எல்லாம் ஒன்றிணைந்து நாம வந்து இந்த அதாவது அவர் என்ன சொல்றாரு, இந்து மதத்தை விமர்சிப்பதற்கு மட்டும்தான் எல்லோரும் வருவார்கள், பிற மதங்களை பற்றி யாரும் விமர்சிப்பதே இல்லை. அப்படின்னா மத்த, அதாவது முற்போக்காளர்கள் இவர்கள்லாம் வந்து அதை பற்றி பேசுவதே இல்லை அப்படின்னு சொல்றாரு. ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கங்க, எந்த ஒரு மதம் ஒரு சொசைட்டில பெரும் தாக்கத்தை ஏற்படுத்துகிறதோ அந்த தாக்கத்துக்கு எதிராகத்தான் முதல்ல பேசுவாங்க. இன்னொன்னு, கடவுள் மறுப்பை இங்கே வரட்டுவாதமாக பேசல. நீங்க வந்து ரிச்சர்ட் டாக்கின்ஸ் அப்படின்னு ஒருத்தர் இருப்பாரு அமெரிக்காவுல. அவரு அறிவியலே எங்கள் மதம் அப்படின்லாம் புத்தகங்கள் போட்டிருக்கிறாரு. அவர் வந்து என்ன சொல்லுவாருன்னா, அறிவியல் வாழ்க்கையை எப்படி அறிவியல் படுத்தணும் அப்படின்னு பேசுவாரு. இப்ப அவங்களுக்கு என்ன பிரச்சனைன்னா, கிறிஸ்டியானிட்டி அவங்க வாழ்க்கைக்குள்ள பெருசா தொல்லை பண்றது கிடையாது. அப்போ இவங்க அறிவியல் பக்கம் இழுத்துட்டு போறதுக்காக சின்னதா அறிவியல் பிரச்சாரம் பண்றாங்க. இங்க நடக்கிறது, தமிழ்நாட்டுல நடப்பது என்பது வெறும் அறிவியல் பிரச்சாரம் இல்ல. இந்து மதம்னு சொல்லப்படுகிற இந்த சாதிய அமைப்பு எப்படி ஒரு சாதிக்காரரை இன்னொரு சாதிக்காரரை இழிவுபடுத்துகிறார், எப்படி அவர்களை ஒடுக்குகிறார். அப்ப இதையெல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னா அதுக்கு இந்த மதத்தினுடைய இழிவான கதைகள் எப்படி இருக்கு, இதையெல்லாம் சொல்லி கொடுக்கறதுக்கு தான் இந்த திராவிட இயக்கம் வந்துச்சு. அப்போ முழுக்க முழுக்க இது இந்து மதத்தை பழித்து இழித்து பேசுவதற்கல்ல, இந்த மதத்துக்குள்ள என்ன இருக்கு பாரு, நீ சொல்றான் பாரு உன்னைய எப்படி எப்படிலாம் எழுதி வச்சிருக்கிறாங்கன்னு சொல்றதுதான் இந்த இயக்கங்கள். அதனாலதான் இன்னைக்கு வரையிலும் இப்ப அவங்க வந்து பேனர் ஒட்டிருக்காங்க இல்லையா, முருகா முருகா ஓடிவா திராவிடத்தை அழிக்கவா அப்படின்னு சொல்லி ஒட்டிருக்காங்க. என்ன ஒரு பெரிய கொடுமை அப்படின்னு சொன்னா, திராவிட அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், அண்ணா இருக்கிறாரு, திராவிடம் இருக்குது, ரெண்டும் இருக்கிற ஒரு கட்சியை சேர்ந்த பிரமுகர்கள், முன்னாள் அமைச்சர்கள் போய் வரிசையில உட்கார்ந்துருக்காங்க. இவங்களுக்கெல்லாம் என்ன, அதாவது என்னன்னா, பகுத்தறிவை சொல்லி கொடுத்தது நமது இயக்கம்னு சொல்றோம். இவங்களுக்கு முதல்ல பகுத்தறிவையோ சுயமரியாதையோ இவங்களுக்கு இருந்திருந்தால் இந்த இடத்துல போய் உட்கார்ந்து இருப்பாங்களா? ஒண்ணு. அப்படி இருக்கிற இடத்துலயே உங்களுடைய சித்தாந்தத்தை அழிக்கிறதுக்கு தான் நான் கூட்டமே கூட்டி வச்சிருக்கிறோம்னு அவன் போஸ்டர் ஓட்டிருக்கான். ஒட்டுனது மட்டும் இல்ல, அண்ணா, கலைஞர், பெரியார் மூவரையும் இழித்தும் பழித்தும் பேசி வீடியோ போட்டு வச்சிருக்கிறான். இவங்க உட்கார்ந்து அதை வாழ்த்து தெரிவிக்கிறாரு எடப்பாடி பழனிசாமி. இப்ப இதையெல்லாம் நீங்க புரிஞ்சுக்கணும். இது வெறுமனே அதிமுக என்பது அரசியலுக்காக இணைந்த கட்சி அப்படி நாகரீகம் காரர்கள்லாம் அங்க போனாங்க அப்படிலாம் கிடையாது. சொந்த கொள்கை, தான் எதனால் வளர்ந்தோம், எம்ஜிஆர் எந்த கொள்கையை வளர்த்தார், மூந்தெழுத்தில் என் மூச்சிருக்கும், அண்ணாதான் என் மூச்சு, திமுக தான் என் பேச்சுன்னு சொல்லி வளர்த்த ஜெயலலிதா எம்ஜிஆர் ரெண்டு பேரும் சேர்ந்து பல திரைப்படங்களில் சூரியன் மலர்ந்து விட்டது, சூரியன் உதித்து விட்டது, உலகம் ஜொலிக்க போகிறதுன்னு சொன்னதும் இந்த கொள்கைகளைத்தான். அப்ப இந்த கொள்கையை குழி தோண்டி புதைக்கிறதுக்கு தான் அவங்க மாநாடு நடத்திருக்காங்க, அதுல போய் இவங்க நின்று வந்திருக்காங்க அப்படின்னு சொன்னா இது எவ்வளவு பெரிய மோசமான, எவ்வளவு பெரிய அடிமைத்தனம். இப்ப இவர்களெல்லாம் திராவிட கட்சிங்கிற அந்த வட்டத்துக்குள்ளே வரமாட்டார்கள் அப்படிங்கிறத நாம புரிஞ்சுக்கணும். மொத்தமாக திராவிடத்தை மட்டுமில்ல, சுயமரியாதையும் தூக்கி பாஜகவிடம் காலடியில் அடகு வைத்து விட்டார்கள் அப்படிங்கிறதான் இந்த போட்டோக்களும் இவர்களுடைய பங்கெடுப்பதும் எடப்பாடி பழனிசாமி அதற்கு வாழ்த்து தெரிவிப்பதும் காட்டுகிறது. அப்போ இங்க பவன் கல்யாண் சொன்னது இருக்கு இல்லையா, மற்ற மதங்களை பற்றி பேசுவதாக இருந்தால் மற்ற மதங்கள் இல்ல, இங்க எங்களை நசுக்குவது, எங்களை ஒடுக்குவது, இங்க இருக்கக்கூடிய பெரும்பகுதி மக்களின் வாழ்வை கீழ்த்தரமாக நடத்துவது, இது எல்லாமே இந்த இந்துங்கிற மதம்தான். இந்த இந்துங்கிறது ஒரு தனி கோட்பாடாக எல்லா சமூகத்துக்கும் சமத்துவத்தை வழங்குவதாக இல்லை, ஒவ்வொரு சாதிக்கும் ஒரு நீதியை சொல்கிறது. அதனாலதான் இதை எதிர்க்கிறோம், சரிங்களா? இந்த விமர்சனத்துக்கு அடிப்படையா இருக்கிறது இந்து மதத்தின் இருக்கக்கூடிய கடவுள்கள், அதில் இருக்கக்கூடிய கதைகள். அதனால இந்து மதம்னா உடனே வாயை தூக்கிட்டு வந்துருவாங்க, மற்ற மதத்தை பற்றி பேச மாட்டார்கள்ங்கிறது. எது சமூகத்தை பாதிக்கிறதோ அதைத்தான் முதலில் பேச வேண்டும். அதுதான் இங்க இருக்கக்கூடிய இந்த சமூக நீதி கண்ணோட்டம் கொண்ட பூமியினுடைய வருது. அதனாலதான் நாம என்ன சொல்றோம்னா, இந்துக்களுக்கு நன்மை செய்யணும், இந்துக்கள் வாழ்க்கையில முன்னேற்றம் தரணும்னா அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகணுங்கிற சட்டத்துக்கு அப்படிங்கிற கொள்கைக்கு இந்த பவன் கல்யாண் வந்து நிக்கணும். ஏன்னா அவர்கள் எல்லோரும் இந்துக்கள் தான். அர்ச்சக மாணவர்கள் இருக்காங்க இல்ல, 2008 பயிற்சி பெற்று வெளியில வந்தாங்க. அவர்கள் எல்லோரும் ஏற்கனவே இருக்கிற பார்ப்பனர்களை விட, அங்கே வேலை செய்து கொண்டிருக்கிற பார்ப்பனர்களை விட டெடிகேட்டடான, மிகவும் அர்ப்பணிப்புள்ள, அந்த விஷயங்களை ஆழமாக கற்று தேர்ந்தவர்கள். வெறுமனே ஒரு ஃபேமிலி ஹெரிடிட்டி, ஒரு அப்பா மகன்கிற அந்த வம்சாவழியாக வந்தவர்கள் மட்டுமல்ல, கற்று தேர்ந்தவர்கள். அந்த முருகன் மேலோ அல்லது இந்த குறிப்பிட்ட தாங்கள் வணங்குகிற கடவுள் மேலோ தீவிர அன்பு கொண்டவர்கள். அவர்களெல்லாம் உள்ள விடமாட்டேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு தான் இந்த சனாதன கூட்டம் இருக்குது. அப்ப உண்மையிலேயே இந்துக்களுக்கு நல்லது செய்யணும், இந்துக்கள் ஒன்றாக இருக்கணும்னா இந்த பவன் கல்யாண் அந்த மக்களுக்கு எல்லோரும் கோயிலுக்குள்ள வரணும், எல்லோரும் அந்த கனக சபை மேல் அந்த இதுல ஏறி நின்று கும்பிடணும், எல்லோரும் அர்ச்சகராகணும். இதையெல்லாம் வந்து அவர் ஏத்துக்கிடணும். இதெல்லாம் ஏத்துக்கிடுவாரா? ஏத்துக்கிட மாட்டார். அப்போ என்ன சொல்ல வர அப்படின்னா, இவர்களின் திட்டம் என்பது இந்துக்களை ஒன்றிணைப்பது அல்ல, இதை பொலிட்டிக்கலா லாபம் பார்க்கணும் அப்படிங்கிறது தான்.
மதுரையில் நடந்த முருகன் மாநாடு முருகருக்கு அரோகராவா, பாஜகவுக்கு அரோகராவா தெரியல. காலம் பதில் சொல்லும். உங்கள் நேரத்துக்கும் கருத்துக்கும் மிக்க நன்றி.
நன்றி.